அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் பாத நமஸ்காரம். என் செல்ல குழந்தைகளுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் புஷ்பம் சமர்ப்பியாமி.
தேங்க்யூம்மா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் செல்லம். சொல்லுங்கம்மா.
அம்மா, நீங்க இப்பதான் கும்பமேளா போயிட்டு வந்தீங்க. கும்பமேளால உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அம்மா, கும்பமேளா அப்படிங்கிறது அங்கே போகிறதே ஒரு பாக்கியம். அதாவது கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா அப்படிங்கிறது கூட 3 நதியும் வந்து எப்படின்னா திரிசூலம் மாதிரியே இருக்கும். அந்த நதியோடைய இது அம்பாலோடைய கையில் இருக்கக்கூடிய திரிசூலம் மாதிரியே இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து கரெக்டாக வந்து 8 மணிக்கு அமாவாசை ஆச்சு. அதுவும் தை அமாவாசை. காலையில் 3 மணி, 2:30 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே பாபாக்கள் வந்து ஸ்நானம் பண்ணணும், குளிக்கணும். அங்கே வந்து அந்த குளியல் ஸ்தானத்தை வந்து வீடியோவில் எடுக்க முடியலை என்னால். ஏன்னா கூட்டம், ரெண்டாவது நெட்டு எல்லாமே அங்கே உள்ள நெட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அந்த நியூஸ் வந்து வெளியே போகக்கூடாதுன்ட்டு இது பண்ணிட்டாங்க. அந்த கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் வந்து சூச்சிமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவங்களும் நாங்கள் பாபாலாம் போய் குளிக்க போகிற இதில் அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, எத்தனையோ மிலிட்ரி ட்ரோலரு அது இது எல்லாமே வச்சுருந்தாங்க. போலீஸ் ஆஃபீஸரு அது எவ்வளோ பேர் இருந்தாங்க. என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் குளிக்கிறதுக்கு வர்றதில் 2000 பேர் ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க மேலே ஏறுனா கீழே என்ன ஆகும் நீங்களே கற்பனை பண்ணிக்கிறீங்க. கீழே மாட்டின அந்த நிறமாச கர்ப்பிணி குழந்தைய, பெண்கள், வயதானவர்கள், இளவட்ட பிள்ளைகளே நிறையா பேர். இவ்வளோ பேருக்கு வந்து 75 பேரை நாங்களே இறந்து போனவங்கள வேனில் தூக்கிட்டு போனோம். இது என்னென்னா, நான் ஸ்நானம் பண்ணிவிட்டு நான் வந்து மகாசிவராத்திரிக்கு நம்ம இங்கே வரணும் ராமேஸ்வரங்கிறக்காக டிக்கெட் புக் பண்ணிட்டேன். 27 கிலோமீட்டர் அங்கே நடக்கணும். வேறு வழி இல்லாமல் நான் அக்கடா விட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்த பிறகு திருப்பி நம்ம வந்து உள்ளே போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, வெளியே வரும்போது எல்லா பாபாமார்களும் மகாமண்டலேஸ்வரர், ஆச்சாரியர்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஒருத்தவங்களை வெளியேற்றுவாங்க. அதாவது தாய் வீட்டு சீத்தனம்லாம் கொடுத்து அனுப்புகிற மாதிரி அவங்க ஆசீர்வாதம் ப்ளஸ்ஸிங் எல்லாம் பண்ணி பெரியவங்க கிட்ட நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம். சின்னவங்க வந்து பெரியவங்களாக இருக்கிற எங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. பரிமரத்தை கை அரவணைக்கிறது, பரிவர்த்தனைன்னு சொல்லக்கூடியது எல்லாமே பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பி உள்ளே போக முடியாது. அப்போ 27 கிலோமீட்டர் நடக்கும்போது இந்த சுசிமேட்டில் இப்படி நடந்துட்டுருக்கையில் அங்கே ஒரு டாக்டரும் ஒரு இவர் ஒரு மிலிட்ரி மேனு நான் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொருத்தவங்களா உருவி, அதாவது இறந்து போனவங்கள அங்கே உள்ளவங்கள ஆம்புலன்ஸ்லேயும் தூக்கிட்டு போக முடியாமல் குப்பைமேடு மாதிரி அப்படியே உள்ளேயே போய் ஒளிச்செல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதே மயக்கத்தில் இருக்கிறவங்கள டாக்டர் வீட்டுக்குள்ளேயே எடுத்துகிட்டு போய் அவங்க சாப்பாடு இப்பெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு குளுக்கோஸெல்லாம் ஏற்றி அவங்கள கொஞ்சம் காப்பாற்றி நிறைய பேரை டாக்டரும் வந்து மிலிட்ரிக்காரங்களும் அந்த எல்கையை சுசிமேடை தாண்டினா தான் காசி போக முடியும். காசி போனால் தான், காசி பாடுற தொட்டால் தான் மற்றவங்கெல்லாம் ஊருக்கு போக முடியும். அப்போ நான் வர்றதுக்கே எல்லா உதவி பண்ணிவிட்டு கடைசியில் மிலிட்ரிக்காரவங்க உதவியோடு நான் வந்து சேர்ந்தேம்மா.
அப்ப எத்தனை நாள்மா நீங்க அங்க இருந்தீங்க?
நான் ஒரு 10-15 நாள் இருந்தேன், அவ்வளோதான். 10-15 நாள் இல்லை, 5 நாள் இவ்வளோ துன்பத்தை அடைஞ்சேன். 10 நாள் நான் அக்கடாவுக்குள்ளேயே இருந்தேன். தவங்கள் புரியவும் அது புரியவும் ஸ்தானம் பண்ணவும் அதெல்லாம் பண்ணேன். ஆனால் இந்த இவ்வளோ துன்பங்களையும் இந்த 5 நாளைக்குள்ளேயே இவ்வளோ இது அசம்பாவங்கள் நடந்துச்சு.
எத்தனை லட்சோப லட்சம் மக்கள் வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம்.
லட்சம் இல்லை, மில்லியன் கணக்கில்
மில்லியன்ஸ்ல, கோடி கணக்கு மில்லியன்ல வந்திருக்காங்க.
வந்துரு.
எத்தனை பேரை புது மனிதர்களை நீங்க சந்திச்சீங்க? அவங்க உங்களை பார்த்து என்னென்ன விஷயங்கள் பகிர்ந்துகிட்டாங்க?
புதுசாக இந்த மாதிரி மயங்கி கிடக்குறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் உருவி கொண்டு போய் டாக்டர் வீட்டில் உட்கார வச்சு அவங்களுக்கு குளுக்கோஸ்லாம் போட்டு மருந்து கொடுத்து அடிப்பட்டவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸிங் பண்ணி காசே வாங்காமல் அவர் பண்ணார். அந்த டாக்டர் எனக்கு அறிமுகமானார். மிலிட்ரிக்காரவங்க நிறைய பேர் அறிமுகமானாங்க உதவி செய்யும்போது. ஆம்புலன்ஸ்காரவங்க நிறைய பேர் உதவிய. அது மாதிரி அக்கடாங்கிறது சொல்லவே தேவையில்லை. பாபாமாருக நிறைய பேர் எனக்கு அறிமுகமானாங்க. பாபாமார்களுக்கு நிறையா பேர் பேசிட்டு வந்தேன். இப்போ மகாமண்டலேஸ்வருக்கு பேசினேன், ஆச்சாரியாவுக்காகவும் பேசிட்டு வந்திருக்கேன். ஸோ ஆச்சாரியா ஆகிறதா இருந்தாலும் மகாமண்டலேஸ்வரர் ஆகினாலும் தகுதி அடிப்படையில் தான் ஆக முடியும், பணம் கொடுத்து ஆக முடியாது. தகுதினா உங்களுக்கு என்ன தவசக்தி இருக்குது, உங்கள் சக்தி என்ன, அதே மாதிரி ஆச்சாரியான்னா என்னென்ன மந்திரங்கள் எல்லாம் நீங்கள் உபதேசம் பண்ணுவீங்க, என்ன மந்திரம் சொல்லுவீங்க, இதெல்லாம் கேட்பாங்க.
இப்ப புதுசா ஒருத்தங்க வரணும், இப்ப ஆன்மீகத்துல வந்து நான் அதிக நாட்டம் இருக்கு எனக்கு, நான் ஆன்மீகத்துல போக போறேன் அப்படின்னு விரும்புறாங்க அப்படின்னா அதற்கு இந்த கும்பமேளா ஏதாவது ஒரு விதத்துல உதவிகரமா இருக்குமா?
இதுதான். நல்லா சொன்னீங்க. இந்த கும்பமேளா அப்படிங்கிறது மகாசிவராத்திரி கும்பமேளா. இப்போ மகாசிவராத்திரிக்கும் நிறைய சிஷ்ய பிள்ளைகளாக சிஷ்ய பிள்ளைங்க தீட்சை எடுக்க வர்றாங்க இந்த இந்த 26ஆம் தேதி. அதே மாதிரி மகாசிவராத்திரி முடிச்சதுக்கப்புறம் கும்பமேளாவில் தான் தீட்சை எடுக்க முடியும். தீட்சை எடுக்க முடியும் அப்படின்னா அவங்க மகாமண்டலேஸ்வர் எல்லாருடைய அந்த அக்கடா இருக்கு இல்லையா, 14 அக்கடா 15 அக்கடா, அந்த அக்கடாவிலலாம் என்னென்ன மாதிரி அப்படின்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு துணி கூட இல்லாமல் அவங்களுக்கு ஒரு அறை மாதிரி கொடுத்து அவங்களுக்கு ஸ்க்ரீன் மாதிரி போட்டு, சங்கராச்சாரியார் எப்படி தன்னுடைய கையில் ஒரு கம்பு ஒன்று வச்சுக்கிட்டு அந்த விபூதி பை மேலே கட்டி அந்த எப்படி பண்ணாங்களோ அந்த கம்பை கையில் வச்சுட்டு யாகங்களை வளர்த்துட்டு விடிய விடிய உட்காந்து பூஜைகளை வந்து மேற்கொள்ளுவாங்க. விடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அதாவது விடினா 2:30 3 மணி 3 மணி ஆகும். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் போய் அது என்னதான் ஐஸாக இருந்தாலும் சரி அதை உடச்சி அதை அந்த ஐஸ் தண்ணி எடுத்து கூட குளிச்சுட்டு அங்கே வந்து தனக்கு பிண்டு தானம் கொடுத்துருவாங்க. அதாவது நான் இறந்துட்டேன், எனக்கு நானே பிண்டு தானம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க பூத்து பிரேத பிசாசு அப்படிங்கக்கூடிய நம்ம வந்து ஒரு ஆத்மாவுக்கு சமமானவங்க, ஆன்மாக்களுக்கு தொடர்பு கொள்ளக்கூடியவங்க. அதாவது உங்கள் மனைவி கூட நீங்கள் இருக்கும்போது இன்னொரு மனைவி ஏறெடுத்து பார்க்கக்கூடாது, அதுதான். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தவங்களை கடவுளை நேசிச்சுட்டு இருக்கும்போது அந்த உடலில் வந்து ஆன்மாக்களும் பிரபஞ்சந்தான் ஊடுருவ முடியும் வலிசு. வேற ஒருத்தவங்க அவங்க உடம்பையோ அவங்க துணியை கூட தீண்டக்கூடாது. அப்படி துணியை தீண்டினா கூட உடனே குளிச்சிடணும். முஸ்லீமில் இதே மாதிரி ஒரு பழக்கம் உண்டு. ஒழு எடுப்பாங்க. ஒழு எடுக்கும்போது அவங்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நமாஸ் படிக்கும்போது அவங்கள தொட்டுட்டா மறுபடியும் ஒழு எடுப்பாங்க, கரைப்பட்டுரும். அதே மாதிரி தான் இந்த மாதிரி தனக்கு தானே பிண்டு தானம் கொடுத்து தீட்சை எடுத்த ஒரு மனிதர் வந்து தெய்வத்துக்கு சமமாகறாங்க, ஆத்மாக்களுக்கும் சமமாகறாங்க, இறந்ததுக்கும் சமமாகறாங்க. இவங்க வந்து எப்படின்னா இந்த மாதிரி தான் நாங்களும் அடிப்படையிலேருந்து வந்திருக்கோம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த வருகின்ற சிவராத்திரி, மகா சிவராத்திரிக்கு நீங்க என்னென்ன பண்ண போறீங்க? ராமேஸ்வரத்துல என்னென்ன மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் இருக்க போகுது? சிவபெருமான நீங்க எப்படி வழிபட போறீங்க?
அம்மா இந்த நான் சொன்னேன்னே எனக்கு பிண்டு தானம் கொடுப்போம் அப்படின்னா, அது மாதிரி பிண்டு தானம் கொடுத்த ஒரு நாள் ஒருத்தவர், நீங்கள் கல்யாணத்தை பார்த்துருக்கீங்க, அதே மாதிரி சடங்கு, சந்தோஷமான காரியங்கள், ஏன் இறந்தவங்க வீட்டுக்கு கூட நீங்கள் போயிருக்கீங்க, இறந்தவங்கள தூக்கிட்டு போயிருக்கீங்க, இதெல்லாம் பார்த்துருக்கீங்க. ஆனால் நீங்கள் பார்க்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சமாதி நிலை. சமாதி நிலையில இதில் உள்ளவங்க, நீங்கள் உள்ளவங்க யாருமே பார்த்துருக்க முடியவே முடியாது. நீங்கள் செத்ததை நீங்களே பார்க்க முடியாது. ஆனால் அதை நாங்கள் பார்ப்போம், நாங்கள் செத்ததை நாங்களே பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு விதம்தான் இந்த சமாதி நிலைங்கக்கூடியது. ஜெல் சமாதி நிலை அப்படிங்கிறது. கடலில் தான் படுத்திருக்கோமுங்கிற தன்னை மறந்த நிலையில் படுத்திருக்கிறது தான் ஜெல் சமாதி. அது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து மண்ணுக்குள்ளே சமாதி நிலையில் வந்து 12 மணி நேரம் இருக்கேன். அப்புறம் டெல்லியில் போயிட்டு 3 நாள் வந்து சமாதி நிலையில் இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் 6 நாள் வந்து ஒரு பச்சை தண்ணி இல்லாமல் உள்ளே வந்து குகையில் போட்டு அடைச்சி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் 6 நாள் சென்று ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக நல்ல ஒரு முகத்தில் ஒரு புத்துணர்ச்சி. இல்லை தேக தேவாலயா பிரகத் ஜீவ தேவா ஜனார்த்தனா தீயஜத் அஞ்சான நிர்மாலியம் சோகம் பாவன பூஜையத் அப்படின்னா தன்னை தானே கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ண ஒரு புத்துணர்வு பெற்ற ஒரு மனிதர் வெளியே வரக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அப்படிப்பட்ட இதை மகாசிவராத்திரி அன்னைக்கு 12 மணி நேரம் அதாவது மண்ணில் வந்து சமாதி நிலை கழுத்து வரையும் விதைச்சிட்டு அந்த சமாதி நிலையிலேயே வந்து அவங்க பக்தர்கள் வந்து என் முன்னாடி நிற்கும்போது அவங்கள பற்றி எல்லாமே நடக்கிறது நடக்க போகிறது எல்லாமே சொல்லுவேன். அது ஒரு பக்கம். இன்னொன்று தலையில் லிங்கத்தை வச்சு அபிஷேகங்கள் ஆராதனை, அதுக்கு இன்னொன்று யாகங்கள். யாகங்கள் பண்ணும்போது ஒருத்தர் வந்து சாப்பாட்டுக்கு ஏற்றுக்கிட்டாரு, ஒருத்தர் வந்து இன்னும் யாரும் பூஜை கீஜை இல்லாதனா ஒருத்தர் வந்து சிலைக்கு இது பண்ணியிருக்காருன்னா கோயில் கட்டினா தான் சிலையை கொண்டாந்து வைக்க முடியும். அது வந்து மலேசியாவில் இருந்தவர் காந்திங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உயர்ந்த மனிதர், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் இந்த விடிய விடிய சிவபெருமானுக்கு உத்தராபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் நடந்து அவருக்கு அலங்காரம் பண்ணி பூஜைகள் நடக்கிறதுக்கு காலையில் விடிஞ்சிரும். விடியும் போது உங்களுக்கு சிறப்பாக அவங்கவுங்களுக்கு அந்த அக்னியில் போட்ட காயின், அந்த காயினை வந்து எல்லாருக்கும் வழங்கப்படும். அந்த காயினை வச்சுக்கிட்டா மகாலட்சுமி தன்மை உங்களுக்கு நிறையா கூட கொடுக்கப்படும். அதே மாதிரி என்னால் முடிய சின்ன சின்ன உதவிகளும் மக்களுக்கு செய்கிறேன். அதே மாதிரி உழைக்க தயாரான நிலையில் யார் இருந்தாலும் 50,000 ரூபா சம்பளம் வர்ற அளவுக்கு நான் உங்களுக்கு நிறையா வழிகாட்டியாக இருப்பேன். 20,000, 30,000, 15,000, 10,000 உழைக்க தகுதி உள்ளவங்களுக்கு தகுந்தாற்போல். அதுக்கு படிப்பு வசதி, படிப்பு தேவையே இல்லை. நீங்கள் உழைக்க தயாராக நான் வழிகாட்டியாக இருக்கிறேன், சரியா? அதே சமயத்தில் இந்த நேரத்தில் இந்த அம்மா இந்த வாக்குறுதியும் தர்றேன், இந்த மகா சிவராத்திரி அதுமா.
அம்மா, இப்போ அன்னைக்கு அபிஷேகம் பண்ண போறேன், அர்ச்சனைகள்லாம் பண்ண போறேன் சிவபெருமானுக்கு அப்படின்னு சொன்னீங்க. நீங்க ஆத்மலிங்கேஸ்வரர் அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க. அபிஷேகத்துக்கு முன்பதிவு அவசியமா?
கண்டிப்பாக அதாவது அபிஷேகம் பண்ணக்கூடியவங்க முன்பதிவு பண்ணணும். அது மாதிரி நான் மண்ணுக்குள்ளே சமாதி நிலையில் இருக்கும்போது என்னை வந்து பார்த்து அவங்கள பற்றி என்ன ஆசைகள், என்ன கோரிக்கைகள், அது நிறைவேறுமா நிறைவேறாதா, அதே மாதிரி அவங்க எதுக்கு யார் வயிற்றுல பிறந்திருக்காங்க, அவங்க பாவ நிலை என்ன, அவங்க என்னவா ஆக போகிறாங்க, என்ன ஆகியிருக்கு, யாரை திருமணம் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணலை, யார் வீட்டில் பிறந்தனால அவங்களுக்கு சொத்து கிடைக்கிது கிடைக்கல, இது அத்தனையுமே சமாதி நிலையில இருந்தே நான் சொல்லுவேன். இதுக்கெல்லாம் முன்பதிவு உண்டு. அது மாதிரிலாம் அக்னியில் வந்து சமர்ப்பணம், அதாவது அக்னியில் போடக்கூடிய தாலி, சாமிக்குன்னு தாலி பாக்கியம் நிற்காம இருக்கும். அதுக்காக தங்கத்தில் போடணும்னு தேவையில்லை, பித்தாளையாவது ஒரு தாலி அது வாங்கிட்டு வரணும். அது மாதிரி நெய், இதெல்லாம் வந்து நீங்கள் முன்பதிவு உள்ளவங்களுக்கு தான் அந்த அக்னியில் வந்து போடக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. கும்பமேளா பத்தியும் மகா சிவராத்திரி நீங்க எப்படிலாம் பண்ண போறீங்கன்றதும் அருமையான தகவலா கொடுத்ததற்கு நன்றி.
ஹர மகாதேவ்.